இந்த ஆள் வேறு ஒன்று இருக்கு. ஆட்லேயே சேவ் பண்ணல. நாளைக்கு வேறு கொஞ்சம்
என்ன பேர் வீணா இருக்குது? இது
இதுமா நரம்புமா, நரம்பு,
இது ஆ ஆ இது ஆ ஆ அது சரி.
அது நரம்பு
முதல்ல ஆ ஆ ஆ ஆ.
முடியல விழுந்துடுச்சு, முடியல கொட்டிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ எடுக்க முடியலைங்க, கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணுங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோன் எதுக்குன்னா, அதில் தான் நீங்கள் வந்து வீடியோ எடிட் பண்ண முடியும், ப்ளஸ் வந்து வீடியோ அப்லோடு பண்ண முடியும், ப்ளஸ் வந்து யூடியூப் ஆப் வந்து இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, முக்கியமாக ப்ரௌசர் இருக்கணுங்க, க்ரோம் ப்ரௌசர் இருக்கணும். அதுக்கு முக்கியமாக தேவை இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் தேவை. இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பத்தாயிரத்துலையுமே இருக்குதுங்க. சாம்சங்கில் இருக்குது, இதில் நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டு வேல்யூ, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. இப்போதைக்கு கம்மியாக பட்ஜெட்டில் ஒரு பத்தாயிரத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி வாங்கிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோன் மொபைல் ஃபோன் வாங்கினாவே ஜிமெயில் ஐடி வேணுங்க. அப்போ தான் அங்கே இருக்க ப்ளே ஸ்டோர் அப்படிங்கிற அதுலேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூடியூப்பும் க்ரோமும் அதெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கணுங்க. அது வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய மெயில் ஐடி உருவாக்கணுங்க. மெயில் ஐடி எப்படி உருவாக்கணும்னா, ஜிமெயில் க்ரியேஷன் அப்படிங்கிற ஒன்று இருக்குங்க. சைனப் அப்படின்னு இருக்குது. அந்த சைனப் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெயில் ஐடி க்ரியேட் ஆகுங்க. இமெயில் ஐடி க்ரியேட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் யூடியூப் வந்து ஆப் ஆல்ரெடி இன்ஸ்டால்டு தான் இருக்குது மொபைலில். யூடியூப் ஆன் பண்ணிக்கிங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல உள்ளே போனீங்கன்னா, நீங்கள் எந்த ஐடியை வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்களோ அந்த ஐடி ஃபோட்டோ வந்து யூடியூப்பில் இருக்குங்க. அதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் க்ரியேட் சேனல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த க்ரியேட் சேனல் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போகலாம். உள்ளே போனதுக்கப்புறம் அது உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேனலில் வந்து உங்களுடைய நேம் கொடுக்கணுங்க. சேனல் நீங்கள் வந்து எந்த மாதிரி கண்டென்ட் எடுக்கிறீங்க, ஃபுட் சேனல் எடுக்கிறீங்களா, இல்லை ட்ராவல் விளாக் எடுக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது காமெடி சேனல் எடுக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது சம்மந்தமான வேறு ஏதாவது சினிமா நியூஸ் அந்த மாதிரி சொல்கிறீங்களா, இல்லை விளாக் சேனல் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அந்த என்ன நீங்கள் வந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேனல் வந்து பேர் வச்சுக்கோங்க. சேனல் ஒன்ஸ் நீங்கள் பேர் வச்சுட்டிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் நீங்கள் மாற்ற முடியும். இடையில இடையில மாற்ற முடியாது. சேனல் வந்து கரெக்டாக ஒன்ஸ், அதாவது பெரும் லென்த்தே இல்லாமல் மக்களுக்கு வந்து என்ன தேவையோ, இப்போ வந்து ஆடியன்ஸுக்கு என்ன மாதிரி தேவை அப்படிங்கிறது என்ன யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன விளாக் போடுறீங்களா அப்படிங்கிறது பார்த்துட்டு நீங்கள் உங்கள் சேனல் வைங்க. சேனல் வச்சுட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா சேனல் க்ரியேட் ஆயிரும். சேனல் அதுக்கப்புறம் நம்ம எப்படி வீடியோ போடுறது, அதுதாங்க இப்போ வந்து பெரிய விஷயம். ஒரு வீடியோ போடுறதுங்கிறது எப்படின்னா, நீங்கள் என்ன கண்டென்ட் எடுக்கிறீங்க, அந்த கண்டென்ட்டுக்கு நீங்கள் முதல் முன்னாடியே இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு கதை எழுதி நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறீங்க, இல்லை பேக்ரவுண்ட் சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கதை வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. முன்னாடி என்ன ஒரு நீங்கள் வந்து நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல் என்ன ஸ்கிரிப்டுங்கிறத முதல்ல எழுதிக்கணும். ஒரு விலாக் சேனல் இருக்காலும் சரி, விலாக் சேனல் நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக ஒர்க்கு போகலாம். மற்றபடி நீங்கள் எந்த விலாக் தரவோ மற்ற எந்த நீங்கள் இது போட்டிருந்தாலுமே அது வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் தான் அதுக்கப்புறம் அது மேற்கொண்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ எடுக்க முடியும். இப்போ இப்போ நீங்கள் ஒன்று ஒன்று வேணாம், நீங்கள் வந்து ட்ராவல் விளாக்கர் இருக்குங்களே, ட்ராவல் விளாக்னா பிளான் பண்ணாமல் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு மாதிரி டிக்கெட் புக் பண்ணணும், அப்படி போகணும், அந்த ஊருக்கு போகணும், ஹோட்டல் ஹாஸ்டல் வசதி இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும். அதுக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணிங்க. அது மாதிரி தான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான இன்க்ரீஸை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் வீடியோ எடுக்க முடியும். அதுவும் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் ஒரு தடவை என்னென்ன செய்யணுங்கிறத அழகாக தெளிவாக நீங்கள் வந்து ஒரு நோட்டு என்ட்ரி பண்ணிக்கிங்க. ரொம்ப ஈஸி. இதில் மூணு விதமாக இருக்குங்க. ஒன்று வந்து பின்னாடி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நம்ம வந்து டைரெக்டாக நாமளே வந்து அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி. மூணாவது வந்து பேக்ரவுண்ட் மட்டும், இப்போ ஒரு குக்கிங் சேனல் இருக்குங்கன்னா குக்கிங் சேனல் அந்த மாதிரி பேக்ரவுண்ட் மட்டும் செஞ்சு அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் அந்த மூணு ச மூணு தவிர மேற்கொண்டு வாய்ஸ் ஓவர் ப்ளஸ்ஸு உங்களுடைய ஃபேஸ் தெரிய மாதிரி. மூணாவது வந்து உங்கள் வாய்ஸ் ஓவர் வெறும், அதாவது உங்கள் உங்களை நீங்கள் தான் வீடியோ எடுக்கிறீங்க, பின்னாடி பேக்ரவுண்டு குக்கிங் சேனல் இதை போடுங்க அதை போடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி ரெடி பண்ணிவிட்டு வீடியோ வந்து நீங்கள் வந்து மேக் பண்ணி வச்சுக்கோங்க. எடிட்டிங் ஆப் நிறையா இருக்குது, யூகட் இருக்குது, கினி மாஸ்டர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து தேவையான உங்களுக்கு என்ன வசதியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். வீடியோ எடுத்துகிட்டு அதை அப்படியே நீங்கள் வந்து எதை எதை கட் பண்ணலாம் அப்படியும் போடலாம். தேவையான இடத்துல நீங்கள் கட்டிங்கன்னா நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வீடியோ எடிட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் அப்லோடு பண்ணணுங்கிறது வச்சுக்கோங்க. எப்போயுமே வந்து சண்டே பிக்கப் பண்ணிக்கங்க, சாட்டர்டே பிக்கப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பிக்கப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக மக்கள்கிட்ட வந்து போகுங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சுட்டீங்க. த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் சரி எப்போ அப்லோட் பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதினொரு மணிக்கு அப்லோட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணுங்க. தலைப்பு அட்ராக்ஷனாக தலைப்பு வேணும்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் கஸ்டமைசேஷனில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் next video idea for next வீடியோன்னு கொடுக்கணும். அந்த இடத்துல இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன வீடியோ குக்கிங்னா குக்கிங் போடலாம், விலாக்னா விலாக், அதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கணும் அது ரிலேட்டடாக வீடியோலாம் கீழே வருங்க. அந்த தலைப்பு அப்படியே நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே எடுத்து அந்த காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்று. அடுத்தது நம்ம அடுத்து அது மட்டும் செஞ்சால் போதுமா? கிடையாதுங்க. அடுத்து நம்ம டேக் கொடுக்கணும். அந்த ரிலேட்டடான டேக் வந்து கொடுக்கணும். ஃபைவ் ஹண்ட்ரட் டேக் கொடுக்கணும். ப்ளஸ்ஸு உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்னா நீங்கள் அந்த அந்த வீடியோவில் என்ன சொன்னீங்க, அந்த வீடியோ சம்மந்தப்பட்டது அதில் நீங்கள் வந்து சொல்லி ஆகணுங்க. அதில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேர்ட்ஸை வந்து எழுதிட்டு நீங்கள் வந்து அப்லோடு கொடுக்கலாங்க. இதுதான் நார்மல். இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ண டைம் வந்து நீங்கள் திங்கக்கிழமை போஸ்ட் பண்ணால் திங்கக்கிழமை அடுத்த வாரம் போஸ்ட் பண்ணணும், புதன்கிழமை போஸ்ட் பண்ணால் புதன்கிழமை போஸ்ட் பண்ணணும், வெள்ளிக்கிழமை போஸ்ட் பண்ணால் வெள்ளிக்கிழமை போஸ்ட் பண்ணணுங்க. இதுதான் வந்து இது முக்கியமானது. தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணால் தான் மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக யூடியூப்பே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் பத்து நாளாக நீங்கள் வந்து யூடியூப் போடலை அப்படின்னா சரி நீங்கள் ஆள் இல்லைன்னு நினச்சிக்குவாங்க. அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ கண்டினியூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து தேவையான கொண்டு போய் நீங்கள் போடுற வீடியோ வந்து மற்றவங்களுக்கு வந்து கொண்டு போய் யூடியூப் வந்து நோட்டிஃபிகேஷனாக போடுங்க. இதுதாங்க முத. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூடியூப் சேனலுக்கு உண்டான நல்ல பெஸ்ட்டு வேல்யூ, பெஸ்ட்டு குவாலிட்டியான வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களாலும் பண்ண முடியும். அதே சமயம் வியூஸ் எப்படி அதிகரிக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியூஸ் வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரி கண் இப்போ போன வாரம் நீங்கள் எந்த கண்டென்ட் வந்து சரியில்லையோ அந்த கண்டென்ட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அதே சமயம் உங்களுடைய ஸ்டைலை கொஞ்சம் மாற்றி பாருங்கள். எக்ஸ்ட்ரா கிராஃபிக்ஸ்லாம் ஆட் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது தமிழில் மாற்றணுமா? முக்கியமாக ஒரு வீடியோவுக்கு வந்து தமிழில் முக்கியங்க. தமிழில் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தமிழ் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் ஆடியன்ஸ் வந்து நல்லா கவரேஜ் ஆகும். ரெண்டு மூணு ரெண்டு மூணு தமிழ் எடிட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே யூடியூப்பை வந்து அது வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். நீங்கள் ஆட்டோவில் அதை அப்லோடு பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் அப்லோடு பண்ணும்போது ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு தமிழில் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணதை அப்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா வந்தால் அது வந்து தேவையான நேரத்தில் அதை வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு. இது ரெகுலராக நீங்கள் வியூஸை வந்து அதிகரிக்கணும்னா இந்த மாதிரி தம்ப்நெயிலு, டைட்டிலு, ப்ளஸ்ஸு நீங்கள் வீடியோ குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி வந்து ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். அப்புறம் போக போக குறையிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் எடுத்தோடனே வந்து நம்ம சேனலை பற்றி நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. ஹாய், இந்த ஊர், நான் எப்படி இருக்கேன் அப்படின்லாம் சொல்ல வராது. எடுத்தோடனே அந்த கண்டென்ட்டுக்கு உண்டானது நீங்கள் என்ன சொ இந்த டைட்டில் என்ன சொல்லியிருக்கீங்க அந்த கண்டென்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இல்லை இல்லை வாங்க நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வந்து கடைசியில் சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன கண்டென்ட் சொன்னீங்கிறது அந்த கண்டென்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக வந்து அந்த கண்டென்ட் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த இந்த அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக ஒவ்வொரு வீடியோ முடியிருக்கும், என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்கன்னா தான் அது மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்குங்க. ப்ளஸ் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போயுமே வந்து டைட்டில் வந்து அந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரி தான் டைட்டில் இருக்கணும். நான் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரி டைட்டில் தான், வேறு எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அது வேறு மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் வச்சுட்டு இருக்கீங்க, அது சேனலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோனா அது ரெசிபிக்கு உண்டான டைட்டில் தான் கொடுக்கணும், வேறு ஏதாவது டைட்டில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு வேறு ஆடியன்ஸ் பார்த்துட்டு வெளியில் போயிடுவாங்க. அதனால் அந்த வீடியோவுக்கு என்ன கண்டென்ட் ஐடி இது டைட்டில் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டைட்டில் கொடுங்க. இப்படி டைட்டில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வியூஸ் வந்து அதிகரிக்கும். தமிழ் இருந்தாங்க முக்கியமாக அதிகரிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேவையான அந்த ஒரு பத்து நிமிஷம் பேசினேன். பிறகு வந்து நான் வந்து நாளைக்கு ஒரு பதினொன்றரை மணிக்கு லைவில் வரேங்க. சரிங்க, பாய். எப் எப்பா தம்பி கூட்டி தான் பாய் போடணும்.